எந்த உதவியினாலும் செய்யணும். இப்ப புயல்னு சொன்னாங்க, புயல் பயங்கரமா வரும்னாங்க, ஆனா வரல. அல்லாஹ்வுடைய கிருபையினால அறிவிப்பு செஞ்ச அறிவிப்பு வந்து பயங்கரமா இருந்துச்சு. ஒரு புயல் வருது, அது பல கிலோமீட்டர் அதனுடைய சுற்றளவு, இந்த ஃபேன் மாதிரி சென்டர் வந்து ஒரு மைய பகுதி இருக்குன்னு வைங்க, அதனுடைய வால் வந்து எங்க இருக்குது, ஒரு சுத்தி அளவுல இருக்குது. அதே மாதிரி பாண்டிச்சேரியில புயல் ஏற்பட்டாலும் அதனுடைய அந்த புயலுடைய வால் எங்க இருந்து சென்னை வரைக்கும் வருது. அப்படி ஃபுல்லா சுத்தி தான் என்ன செய்யுது, அப்படி தொடர்ந்து அப்படி நகண்டுகிட்டே வருது. ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு கிலோமீட்டர்னு சொல்லி நகண்டு நகண்டு தான் அப்படி வருது. ஆனா வலுவிழந்ததுனால் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனாலும் சில பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தண்ணி திறந்து விட்டு வீடுகள்லாம் வந்து மேல வீடுகளை சமையல் பண்ண முடியாம கஷ்டப்படக்கூடிய நிலையில மக்கள் இருக்கிறாங்க. நிறைய அவங்களுக்கு சிரமங்களுக்கு மத்தியில மக்கள் அங்கங்க இல்லாம சென்னை சுற்றுவட்டாரத்துக்கும் இருக்கிறாங்க, வேற வேற பகுதிகளிலும் இப்படி இப்போது உள்ள சூழ்நிலை இப்படி இருக்கிறது. அதற்கு இடையில அடுத்த புயல் வர வரப்போகுது அப்படின்னு வர சொல்றாங்க. அப்ப அடுத்த புயல் வந்து அது மாதிரி எதுவும் பாதிப்பு இல்லாம இருக்கணும். அதுக்காக நம்ம புயலுக்கு உண்டான அந்த துவாலாம் இருக்குல்ல, அந்த துவாவில நம்ம ஓதிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் இருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும். இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதன் தன்னுடையது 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 என்கிறான். எது அவனுடையது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது உன்னுடையது? எதை உண்டு கழித்தானோ அது அவனுடையது, எதை உடுத்து கிழித்தானோ அது அது அவனுடையது, எதை பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்தானோ அது அவனுடையது. வேறு எதுவுமே அவனுடையது கிடையாது. நம்மகிட்ட அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா, பொருளாதாரம் கொடுத்திருக்கிறானா, அல்லது உடல் உழைப்பை கொடுத்திருக்கானா, உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறானா? அந்த ஆரோக்கியமான காலகட்டத்துல பிறருக்கு நாம் உதவி செய்தோம் என்று சொன்னால் அதுதான் அவனுக்கு மறுமையினுடைய நன்மையாக வரும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போதனையை நாம் நினைவு கூர்ந்து இந்த காலகட்டத்தில் உதவி செய்யக்கூடிய மனோபக்குவத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உதவி செய்யக்கூடிய மனோநிலை இருந்தால் எவ்வளவு பெரிய எதிரிகளையும் நாம் வென்றுவிட முடியும் என்பதற்கு குர்ஆனுடைய வசனம் நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. அதை நம்ம கவனத்தில் கொண்டு நன்மை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.